நண்பர்கள் அனைவருக்கும் காலை, மாலை, மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு நான் வந்து எப்பயுமே வந்துட்டு வெளிநாடு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா உங்களோட ஃபஸ்ட்டு சாய்ஸாக எந்த நாடு இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிங்கப்பூரை தான் சொல்லுவேன். நம்மளும் வந்துட்டு மற்ற நாடுகளை ரெக்கமெண்ட் பண்ணுறதை விட சிங்கப்பூரை தான் வந்துட்டு ரொம்ப அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்க சட்டத்திட்டங்கள் அந்த அளவுக்கு கடுமையானது. கடுமையானது அப்படின்றப்ப ஒர்க்கர்ஸுக்கும் ரொம்பவே ஃபேவராக இருக்கும். மற்ற கண்ட்ரிகளை பொறுத்த வரைக்கும், மற்ற கண்ட்ரிகளை பார்த்தீங்க அப்படின்னா நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு ஏதாவது அவங்களுக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னாவோ, இல்லை அங்கே போயிட்டு அவங்க ஒர்க்கர்ஸுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னாவோ, அவங்க வந்து அதை வந்து ஹேண்டில் பண்ணுற விதம் அப்படின்றது வந்துட்டு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இது மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணல நம்பர் 1 அப்படி எந்த கண்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் கண்ட்ரி தான். ஸோ அதுக்கு உதாரணமாக தான் வந்துட்டு இப்போ ஒரு நிகழ்வை சொல்ல போகிறேன். இது மாதிரி வந்துட்டு உங்களுக்கும் நடந்துச்சு அப்படின்னாலும், என்ன நடந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றப்ப நீங்கள் அதை எப்படி அணுகணும் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ குருசாமி முத்துராஜ் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான். அவர் 2019 ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட் அவருக்கு நடக்குது. ஓகேங்களா? ஆக்சிடென்ட்னா பார்த்தீங்கன்னா லாரியில் வந்து அவர் வர்றப்போ வந்துட்டு அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகுது. ஸோ முதுகில் வந்து பயங்கரமான அடி, அதனால் அவருக்கு ஆப்ரேஷன்லாம் செய்கிறாங்க. ஓகேங்களா? ஆப்ரேஷன்லாம் செஞ்சதுக்கு அப்புறமேட்டு அவர் மெடிக்கல் ரீதியாக வந்து அன்ஃபிட் அப்படின்ற மாதிரி சொல்லி, வேலை செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி 2021 ஜனவரி மாதம் 16ஆம் தேதி இந்தியாவுக்கு அனுப்பிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ அனுப்பிடுறாங்க. ஆனால் அவரால் வந்து வேலை செய்ய முடியாது அப்படின்றதுனால அவருக்கான தகுந்த இழப்பீடு வந்துட்டு அந்த கம்பெனி அவருக்கு கொடுக்கல. ஓகேங்களா? எல்லா கம்பெனியும் இப்படி பண்ணாது, ஆனால் ஒரு சில கம்பெனிகள் அந்த மாதிரி பண்ணுது. ஸோ இவர் என்ன பண்ணிட்டாருன்னா வந்துட்டாரு. வந்ததுக்கப்புறம் அவர் சரியாக வந்து வழக்கை வந்து ரன் பண்ணலை. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா வழக்கை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி 2023 திருப்பி அந்த வழக்கை திருப்பி விசாரிக்க கோரி அவர் வந்து விண்ணப்பிச்சிருக்காரு. ஸோ திருப்பி அந்த கேஸ் வந்து ஹியரிங்க்கு வருது. இப்போ இதனால் அவருக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகுந்த இழப்பீடு கிடைக்கும். இப்போ அவருக்கு வந்து அவர் குடும்பமே வந்துட்டு எப்படின்னா சிங்கப்பூரில் வேலை பார்க்குறவங்க நிறையா பேரோட ஃபேமிலி அப்படி தான் இருக்கும். நான் உங்களை நம்பி தான் வந்துட்டு குடும்பமே இருக்கும். அப்போ வந்து உங்களோட இன்கம் வரல அப்படின்ற பட்சத்தில் உங்களால் சம்பாதிக்க முடியலை, இந்தியா நீங்கள் சிங்கப்பூரில் சம்பாதிக்க முடியலை அப்படின்றப்ப இன்கம் குறைஞ்சிரும். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது அடிபட்டிருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்தியா வந்தீங்க அப்படின்னாலும் உங்களால் ஹார்ட் ஒர்க்லாம் பண்ண முடியாது, உங்களால் பெரிய லெவலில் சம்பாதிக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு எப்படி நீங்கள் வந்து ஃபேமிலியை ரன் பண்ணுவீங்க? அதனால என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து சரியான இழப்பீடு கொடுப்பாங்க. அதுக்கு தான் MOM அப்படின்ற மனிதவள அமைச்சுன்றது ஒன்று இருக்குது. அது இல்லை அப்படின்னா ரொம்ப சிரமம். சிங்கப்பூர்லாம் எவ்வளோ கேசஸ் தெரியுமா ஒரு நாளைக்கு போகுது. சரியாக முதலாளி வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, வேலை கொடுக்க மாட்டேன்னு, வேலை சரியாக இல்லை, எனக்கு வேறு கம்பெனி மாற்றி கொடுங்க, இல்லை இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எனக்கு வந்து இழப்பீடு தரல, எனக்கு சரியாக மெடிக்கல் பார்த்துக்கல அப்படின்ற மாதிரி நிறைய கேஸ் போகுது. நிறையா கம்பெனிகள் நல்ல கம்பெனிகள் இருக்குது. அவங்க அந்த MOM என்ன ரூல்ஸ் சொல்லியிருக்காங்களோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி கொடுத்து கரெக்டாக வந்து கொடுத்துட்றாங்க. ஒரு சில கம்பெனிகள் இந்த மாதிரி பண்ணுறாங்க. எதனால் அப்படி பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், சைட்டில் ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்றப்ப அந்த சைட்டில் ஸ்டாப் ஒர்க் பண்ணுவாங்க. விபத்து நடந்துச்சு அப்படின்னா எதனால் விபத்து நடந்துச்சுன்னு சொல்லி கம்பெனி வந்து சேஃப்டி அப்போ கரெக்டாக ஃபாலோ பண்ணலன்னு சொல்லி கம்பெனிக்கு ஃபைன் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரிலாம் அடித்தாங்கன்னா அந்த கம்பெனிக்கு பாதிப்பு ஏற்படும் பார்த்தீங்களா. அதனால அவங்க வந்து இந்த விபத்தை மறைச்சு இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இவருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தகுந்த இழப்பீடு கொடுக்காம அனுப்பியிருக்கிறாங்க. இவருக்கு வந்து இப்போ முதுகில் அடிபட்டிருக்கு, பெரிய ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, அன்ஃபிட் ஃபார் ஒர்க் அப்படின்னா இப்போ நீங்கள் சிங்கப்பூரில் இருந்து சிங்கப்பூரில் வேலை செய்ய தகுதி இல்லை, அன்ஃபிட்னு திருப்பி அனுப்பிட்டாங்க அப்படின்னா உங்களால் திருப்பி சிங்கப்பூர் போக முடியாது. ஸோ இவரால் வேறு கம்பெனிக்கும் போக முடியல. இங்கேயும் இவருக்கு அந்த முதுகில் அடிபட்டதுனால கஷ்டமான வேலையெல்லாம் பார்க்க முடியாதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேயும் இவரால் உழைக்க முடியல. ஸோ இவர் சோத்துக்கு என்ன வழி? அவங்க சரியான இழப்பீடை கொடுத்து அனுப்பியிருந்தாங்கன்னா அந்த காசை வச்சு இவர் ஏதாவது பண்ணியிருக்கலாம். அவங்க இழப்பீடும் சரியான இழப்பீடும் கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் கேஸ் போட்டிருக்காரு. கண்டிப்பாக 100% கேஸ் போட்டதுனால இவருக்கு தகுந்த இழப்பீடு கண்டிப்பாக கிடைச்சிரும். ஓகேங்களா? இங்கே மாதிரி இந்தியா மாதிரி வந்து அங்கே கிடையாது. 100% வந்து கரெக்டாக கேஸை ரன் பண்ணுவாங்க. கம்பெனிக்கு சப்போர்ட்டாவோ அந்த மாதிரிலாம் எந்த இதுவும் இருக்காது. எது நியாயமோ எது கரெக்டோ அதை தான் பண்ணுவாங்க. சரியான இழப்பீடு அவருக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும். லாயர்ஸும் வாங்கி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு, இது மட்டும் கிடையாது, சம்பளம் போடுறதுல பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை சொன்ன வேலை இல்லைன்னா இருக்கட்டும், இல்லை ஏஜென்ட் ஏமாற்றிட்டாங்களா இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஆக்சிடென்ட்டுக்கு வந்து கம்பெனி சரியாக வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலை, சரியாக வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலை, சரியான இழப்பீடு தரலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தைரியமாக MOM போகலாம். ஒரு சில பேர் MOM போனால் திருப்பி வர முடியாது அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. உங்கள் சைடு வந்துட்டு கரெக்டாக இருக்குது, உங்கள் சைடு நியாயம் இருக்குது, கரெக்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு MOM போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுந்த இழப்பீடும் கிடைக்கும், உங்களுக்கு உண்டான நியாயமும் கிடைக்கும். நல்லபடியாக சேஃபாகவும் பாதுகாப்பாகவும் உங்களை இந்தியாவுக்கும் அனுப்பி வைப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் ஸோ எதுக்குமே பயப்படாமல் தைரியமாக MOM போங்க. ஓகேங்களா? இந்த இது தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் அருண்.